Hi friends, first time வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஆற்று சைடு வந்துக்கிறோம்.
அப்படியே மேலே பிடிச்சி வா, மேலே பிடிச்சினா பெரிய மீன் பிறண்டது பாருண்ணா, அப்படியே பிடிச்சி வா.
இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி என்ன ஒரு மீனை இழுத்துன்னு வந்துட்டு இருப்பார்.
கீழே இறக்காத, இரு இரு, டைட் பண்ணா டைட் பண்ணாத, குத்தி கீழே கீழே ஓட்டத்தில் இருக்கு. அப்படியே கீழே போ, அப்படியே கிட்டே போ, கிட்டே போன, அப்படியே கிட்டே போனா பாரு, பெரிய மீனை விட்டுற போகிறேன். டை அதான் டைட்டில் போ, டைட்டில் போ, டைட்டில் போ, கிட்டே போ, கிட்டே போ, கிட்டே போ, டைட் அப்படியே சுற்றி சீரு போ, லூஸை மட்டும் விட்டுறாத. வருதா பாரு, அப்படியே எடுத்து விடு, அப்படியே எடுத்து விட்டுரு, அப்படியே பிடிச்சின்னு எடுத்துட்டு வா, அப்படியே வா, அப்படியே வா,
போட போகிறேன், எதுவும் ஏறல.
வா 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 வா.
என்ன கரை போகுது பொண்டாட்டி வந்து நான் நடிக்கிறேன்
நீ நின்னதான் கரெக்டான இடம் தெரியுமா? அங்கே போய் கலக்கக்கூடாது அந்த இடத்த, அது வரைக்கும் வரும்.
வரணும். அதனால தான் நான் என்ன பண்ண கலக்கல, அந்த பாசிலாம் கொஞ்சம் தள்ளுற மாதிரி பார்த்தேன். இந்தா
கீழே போ, கீழே போ, கீழே போ. மஞ்சள் தர போட்டியா?
ஆ இதுதான் செட் ஆகி போச்சு.
இல்லை, அப்படியே இரு, அப்படியே இரு.
தூக்கி உள்ளே போட்டுக்க, உள்ளே போட்டு கேட்டு
என்ன கர கரன்னு இருக்கிறது பாரு.
இது வரைக்கும் வந்துடும் அந்த விரல் உன்ட்ட
அதான் வாய் வைக்கல, எப்படிமா இப்படி பண்ணுது. இது எப்படி வேட்டை மாரி மங்குன்னு குதிச்சா சவுண்டு எனக்கு கேட்குது.
போட்ட உடனே குத்திட்டு பால்.
ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஒட்டியாத, ஃபஸ்ட்டு இது தடவை ஒட்டியாதா? லூஸ் பண்ணு, லூஸ் பண்ணு,
ஆ என்ன பண்ண போற?
லூஸ் பண்ணியாண்ணா.
லூஸ் பண்ணிட்டான்.
எங்கே இது துணி இருக்குங்க?
துணி என்ன கேட்டா கைட்டு கைட்டு வா, டைமில் ஊரியா அங்கே யாரா ஊந்துருங்க வா.
ஐய், அங்கேயே போட்டேண்ணா.
இப்போ துணி இது கேட்டால் கொஞ்சம் இதாக இருக்குமா?
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஸ்ட்ரைக்காக இருக்கும்.
சரி கைட்டு வா,
கைட்டில் கைட்டில்
கைட்டு போகுதா?
கைட்டில் இதை பார்த்தியா?
இது சொல்றியா? ஆ ஏண்டா இப்போ நான் பிடிச்சேனா இதில் குறைஞ்சது ஒரு இரு வராமல் பிடிச்சிருப்பாங்க.
ம் ம் அடி பள்ளமாக இருக்கு.
பழமாக்குதா?
ம்
சரி, இந்த தாழைக்கே மீன் வரலையே, அந்த தாழைக்கு எப்படா வரும்? ஆ ஆ
இது அந்த ஊர் தாரையா? அதான் சொன்னேனே கஷ்டம்னு.
கிட்ட என்னமோ வர வரன்றாங்க. இரநூறுவா பெட்ரோல் வீணாக போகிறாங்க. விடு விட்ரு. ஆ என்ன இரநூறுவா பெட்ரோல் வீணாக போகிறானுவா.
ஆமாண்ணா.
எடுத்து விட்றாத, அப்புறமா மாட்டிக்கிறேன்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம். இது போல் வீடியோ பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சும்மா இருக்காது. இதுதான் இதில் மாட்டின்னு வர.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்ப்போம்.